என் மகளையே ஏமாத்திட்டு என் ஊர்லயே வந்து தீபாவளி கொண்டாடிட்டு இருக்கா. அவளுக்கு எம்புட்டு தைரியம் இருக்கணும். ஏமா நீயும் கோவப்படாதம்மா, அக்கா தான் பிரச்சனையை பார்த்துட்டு இருக்கால. நீ கோவப்பட்டு உன் உடம்புக்கு ஏதாவது ஆயிட போகுது. ஆகட்டும் முடி ஆகட்டும். அவளை ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா எனக்கு சந்தோஷம் தான். என்கிட்ட எம்புட்டு சிரிச்சு சிரிச்சு நல்ல மாதிரி பேசினா தெரியுமா? என் வீட்டுக்கு வான்லாம் கூப்பிட்டு அவளுக்காக பிரியாணி எல்லாம் எடுத்து வச்சிருந்தேன்டி. ஆனா என் மவளையும் ஏமாத்திட்டு இங்க வந்து தீபாவளி கொண்டாடி என் கையாலேயே பிரியாணி தின்னலான்னு முடிவெடுத்திருக்கா. அவளெல்லாம் என்ன பண்றது? ஏமா நீ கொஞ்சம் பொறுமையா இருமா. அத்தை என்ன உனக்கு என்ன? அத்தை என்ன இதெல்லாம்? நம்ம வீட்டில் நடக்காததெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஒரே ரவுடி சமால இருக்கு. ஒரு பொண்ணை கட்டி வச்சு இப்படி தோலை உரிக்கிறீங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? உங்க மக பண்றதெல்லாம் கேள்வி கேட்க மாட்டீங்களா? நான் இதே ஏதாவது சின்னதா தப்பு பண்ணா கூட எப்படி வானத்துக்கு பூமிக்கு குதிப்பீங்க? உங்க மகன் எம்பிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கா, நீங்க என்னன்னா எல்லாத்தையும் அமைதி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. என் மகன் நியாயம் இல்லாம எதையும் செய்ய மாட்டா. நியாயம் என்னன்னு எங்களுக்கு தெரியும். நீங்க ஒன்றும் குறுக்க வர வேணாம். அனிதா, எனக்கு எது சரி எது தப்புன்னு நீ பாடம் எடுக்காத. நீ உங்களுக்கு விஷயம் தெரியுமா தெரியாதா? அந்த பொண்ணு தான் நம்ம அக்கா கிட்ட முறுக்கு அதிரசம் வாங்குறேன்னு சொல்லி ஏமாத்துனவங்களாம். அதனால தான் அக்கா அவ்வளோ கோவப்படுறா. அக்கா இப்படி கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. ச்சே, இது என்ன இருக்கு? ஒரு சின்ன பிஸ்னஸ் டீல். அது பிஸ்னஸ்ன்னு கூட சொல்ல முடியாது. ஏதோ நாலு முறுக்கையும் அதிரசமையும் செஞ்சுக்கிட்டா அது பிஸ்னஸ் ஆயிடுமா? அதெல்லாம் நாலு எழுத்து படிச்சவங்களுக்கு தான் தெரியும். பிஸ்னஸ்ங்கிறது க்ரோர்ஸ்லையும் லேக்ஸ்லையும் பண்றது. ஜஸ்ட் ஒரு 1000 500க்கா இப்படி அடிச்சுக்கிட்டு நிற்கிறீங்க? என்ன மிஞ்சி போனால் ஒரு 30,000 லாஸ் ஆயிருக்குமா? அதை போய் இம்புட்டு பெரிய விஷயமா பேசிட்டு இருக்கீங்க. 30,000மோ 3 லட்சமோ அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பணம் பெருசு. 1000 ரூபானாலும் நம்ம ஏமாந்தா ஏமாந்தவங்களுக்கு தான் வழி தெரியும். எதிர்த்து நின்று வேடிக்கை பார்க்குறவங்களுக்குலாம் எங்கே தெரிய போகுது? காசு அருமை தெரிகிறவங்களுக்கு தான் தெரியும். அப்படியே இருந்தாலும் என் மக தானமாக கொடுத்தா 30,000 இல்லை 3 லட்சம் கூட தூக்கி கொடுத்துட்டு போவா. ஆனால் 100 ரூபா ஏமாந்தா கூட வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டா. அதெல்லாம் உனக்கு எங்க புரிய போகுது? நான் அதுக்கு சொல்ல வரலத்த. அவ என்னமோ ஏமாறட்டும் பண்ணட்டும், சரி கண்டுபிடிச்சிட்டான். இப்போ கண்டுபிடிச்சவங்கள ஒன்று லீகலாக போலீஸில் ஒப்படைக்கணும், இல்லைன்னா நம்மளே பேசி சமாதானப்படுத்தி பணத்தை வாங்கிட்டு அனுப்பிடணும். ரெண்டையும் விட்டுட்டு இப்படி மரத்தில் கட்டி வச்சு அடிக்கிறதெல்லாம் ஒரே நான்சென்ஸாக இருக்குதே. எதுக்கு இப்போ தசு புசுங்கிற? அதெல்லாம் உனக்கு தான் லாய்க்கப்பட்டு வரும். எங்களுக்கெல்லாம் கை பேசுகிற அளவுக்கு வாய் பேசாது. ஐயோ அத்தை, பேச்சோட நிறுத்தினா பரவாயில்ல. கட்டி வச்சு அவளுக்கு வந்திருக்காங்களே ரெண்டு பேரு, அவளை அடி அடி நடிக்கிறாளுங்க. அவளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா உங்க மக தான் கொலை கேஸ்ல உள்ள போகணும், பரவாயில்லையா? என்னது கொலை கேஸா? அப்புறம் இல்லையா பின்ன? வீட்டுக்கு தீபாவளி வாழ்த்து சொல்ல வந்த ஒருத்தரை கூப்பிட்டு மரத்துல கட்டி வச்சு இப்படி தோலை உரிக்கிறீங்க. அந்த பொண்ணை பார்த்தா இன்னும் கொஞ்ச நேரத்துல போய் சேர்ந்தாலும் சேர்ந்துரும். அப்புறம் உங்க பொண்ணு அவங்க கூட்டாளியெல்லாம் சேர்ந்து ஜெயிலில் உட்காந்து கம்பி எண்ணிட்டு களி தான் தின்னணும். படிக்காத மக்கள்னு சொன்னா சரியா தான் இருக்கு. படிச்சிருந்தா கொஞ்சமாவது அறிவு இருந்திருக்கும். அதுதான் அங்கே ஒன்றும் இல்லையே. அதான் நான் சொல்கிறேன், முதல்ல போய் அதை நிறுத்துங்க. இல்லைன்னா உங்கள் பொண்ணும் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்கணும். அவளுக்கு எங்கே அதெல்லாம் இருக்க போகுது? அவள் அடிக்கலைனாலும் அவள் கூட இருக்க ரெண்டு பேரும் அடித்து அவளை துவம்சம் பண்ணிட்டு இருக்காளுங்க. இப்படியே போச்சு அவள் மூச்சு முட்டி செத்துருவா. அப்புறம் உங்கள் பொண்ணும் உங்கள் பொண்ணோட கூட்டாளிகளும் காலத்துக்கு வெளியில் வர முடியாமல் லாக்அப்குள்ளே தான் கிடக்கணும். குடும்ப மானமும் போயிடும், நம்ம வீட்டுக்கு இருக்க மரியாதையும் போயிடும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், படிச்சு படிச்சு தயவு செஞ்சு உங்கள் பொண்ணை போய் நிறுத்த சொல்லுங்க. என்னடி இவ இப்படி சொல்றா? அம்மா, அண்ணி சொல்றது உண்மைதாம்மா. ரொம்ப அடிச்சு அவளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அக்காவை தாமா கேட்பாங்க. இதெல்லாம் மல்லிகாக்கு பாவம் தெரியாதுல்லடி.
கோவத்துல எதுவும் பண்ணிட போறாளுக. அவளுக்கு அப்படி நினைச்சு செய்ய மாட்டாளுக. கொஞ்சம் வேகமா அடிச்சு அவளுக்கு ஏதாவது ஆய் மயங்கி கியங்கி விழுந்துட்டானா யார் பதில் சொல்றது? இதுக்கு தான் சொல்றேன், எப்பயாவது உங்களுக்காவது புரியுதே. போய் உங்க பொண்ணை நிறுத்தி போலீஸ் வர சொல்லுங்க. சரி தள்ளு. அப்பா, படிக்காத மக்களோட வாழ்றது எம்பிட்டு கஷ்டமா இருக்கு. அப்பா, நான் எடுத்து படிச்ச குடும்பத்துல வாக்கப்பட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். இவரே வேணும்னு வந்ததுக்கு இப்படி தினம் தினம் இப்படி படிக்காதவங்களோட சேர்ந்துக்கிட்டு நம்ம பாடு திண்டாட்டமா இருக்கு.
போடி முதல்ல. வசந்தி போதும், இதுக்கு மேல இவளை ஒன்றும் பண்ண வேணாம். இவ எம்புட்டு கேட்டாலும் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறா. இவளை கேட்கிற விதத்துல தான் கேட்கணும்.
ஏக்கா, பேசாம பஞ்சாயத்துல கொண்டு போய் நிறுத்திடுவோமா?
அடி, நம்ம ஊர்ல தாண்டி இந்த பஞ்சாயத்து தலைவர் ஐயாலாம். இங்க போய் எங்க பஞ்சாயத்தை கூட்டுவ? இங்கெல்லாம் பஞ்சாயத்து கிடையாது, எல்லாமே போலீஸ் ஸ்டேஷனும் கோர்ட்டும் தான்.
அப்ப பரவாயில்ல, ரொம்ப நல்லதா போச்சு. போலீஸ் ஸ்டேஷனுக்கே போயிடுவோம்.
அதை தான் செய்யணும். இவளுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு இவ எம்புட்டு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறா. அதான் இவளை போலீஸ் ஸ்டேஷனுக்கே கூட்டிட்டு போயிடலான் இருக்கேன்.
ஏம்மா மல்லிகா.
சொல்லுமா.
இவளை போட்டு ஓவரா அடிச்சதுல அவளுக்கு ஏதாவது ஆயிட்டா ஒன்னதான் போலீஸ் பிடிச்சிட்டு போவோமாமே. ஒன்றும் பண்ணாதீங்க அத்தா, பேசாம அவளை விட்டுடுங்க. மல்லிகா, உனக்கு ஒன்றும் தெரியலனாலும் படிச்சவங்க நாலு பேர் சொல்றதை கேட்டு தெரிஞ்சுக்கோ. உங்க அம்மாட்ட நான் தான் சொல்லி அனுப்புனேன். இப்படி இல்லீகலா ஒரு பொண்ணை கட்டி வச்சு அடிக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு. முதல்ல போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணு, அப்புறம் எல்லாத்தையும் அவங்க பாத்துக்குவாங்க.
நீ எங்களுக்கு படிக்கலனாலும் வாழ்க்கைக்கான அனுபவ பாடம் நிறைய தெரியும் அண்ணி. நாங்களும் ஒன்றும் இல்லாமல் இருந்தவங்க இல்லை. நாங்களும் இந்த ஊரில் பிறந்து வளர்ந்துதான் இப்போ கிராமத்தில் வாக்கப்பட்டு போயிருக்கோம். எங்களுக்கும் நாட்டு நடப்பும் தெரியும், சட்டமும் தெரியும். நாங்களே அவளை போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கோம்.
ஓ சரி சரி,
அவளை எடுத்துட்டு வாங்க.
ஐயோ சுந்தரி, என்னடி கோலம் அது? உன்னை யார் இப்படி கட்டி வச்சது? கண்ணுல கண்ணீரோட நிக்கிற சுந்தரி.
அத்தை, நீ எதுக்கு இங்க வந்த? பேசாம போ, நானே வீட்டுக்கு வரேன்.
அடி சுந்தரி, என்னன்னு சொல்லுடி, யார் உன்னை கட்டி போட்டது? யாரு? இந்த வீட்டு அழகு தான் உன்னை கட்டி போட்டதா? யாரு மண்ணின்னு என் மருமக கட்டி போட்டு இப்படி கையில விளக்கு மாத்தோட நிக்கிற? ஏம்மா, உங்க வீட்டுக்கு பலகாரம் கொடுக்க அனுப்புன என் மருமகளை இப்படி கட்டி போட்டு மரியாதை பண்றீங்க, ரொம்ப நல்லா இருக்கு உங்க லட்சணம். என்ன மல்லிகா, உன்னையும் நான் எம்புட்டு நல்ல விதமா பழகியிருக்கேன். என்ன அக்கா அக்கான்னு உரிமையா கூப்பிடுவ, இப்படி என் அண்ணன் மகளை கட்டி இருக்காங்க, நீயும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க.
அவ என்ன பண்ணா தெரியுமா?
என்ன வேணா இருக்கட்டும், முதல்ல என்னெல்லாம் கூப்பிட்டு சொல்லியிருக்கணும்.
அத்தை.
என்னடி?
நீ முதல்ல வீட்டுக்கு போன வரேன்.
நீ பேசாம இரு, எதுக்கும் பயப்படாத, எதா இருந்தாலும் நான் பேசிக்கிறேன். என்ன இதெல்லாம்? எதுக்கு என் மருமகளை கட்டி போட்டீங்க? முதல்ல அதை சொல்லுங்க.
சொல்றோம்மா சொல்றோம். உங்க மருமகளுக்கு சப்பக்கட்டு வாங்கிட்டு வரீங்கல்ல, நாங்க எல்லாத்தையும் சொல்றோம். அதுக்கு முன்னாடி உங்க மருமகளை போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் நிறுத்த போறோம். அங்க வந்து கேளுங்க, எல்லாம் சொல்றோம்.
என்னது போலீஸ் ஸ்டேஷனா?
ஆமா
ஆமா, எங்களை இப்படி ஏமாத்தினா உங்க மருமகளை போலீஸ் ஸ்டேஷன்ல தான் உட்கார வைக்கணும். அப்படி என்ன ஏமாத்தினா? அவ இங்க வந்தே ஒரு நாள் தானே ஆகுது, அப்படியே வீட்டை விட்டு எங்கேயும் போல. நான் தான் பாத்திர பலகாரத்தை கொடுத்துட்டு வான்னு அனுப்புனேன். அதுக்குள்ள உங்களோட என்னம்மா என் மருமகளுக்கு பிரச்சனை?
அக்கா, பிரச்சனை என்னன்னு நான் சொல்றேன். பிரச்சனை ஆரம்பிச்சது இங்க இல்ல, எங்க ஊர்ல தேவராயம்பட்டியில.
தேவராயம்பட்டியா?
அவ அங்க இருக்க வாய்ப்பே இல்லையே. அவ ஊரும் அது கிடையாது. நீங்க அவளை பார்த்தே இருக்க முடியாதே.
ஏக்கா, இந்த கதையெல்லாம் எனக்கு தெரியாதுக்கா. அவ எந்த ஊரு எந்த உலகம்னு எனக்கு தெரியாது. ஆனா நாங்க புதுசா முறுக்கு அதிரசம் வித்து தீபாவளி பலகாரம்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தோம். தீபாவளி எதுவுமா நல்ல ஓட்டம் எங்களுக்கு. ராப்பகலா கண்ணு முழிச்சு வேலை பார்த்துட்டு இருந்தோம். கடைசி நாள் அன்னைக்கு இவ வந்தா. வந்து திடுதிடுப்புன்னு 1000 முறுக்கு 1000 அதிரசம் அப்படின்னு ஆர்டர் கொடுத்தா. அப்போ கூட நாங்கள் எடுக்க மாட்டோம்னு தான் சொன்னோம். ஏதோ முக்கியமான சொந்தக்காரவங்களுக்கு விசேஷம் அவசரமாக தேவைப்படுது, முறுக்குக்கு 2 ரூபா கூட கூட தாரேன், ஆனால் நீங்கள் எனக்கு செஞ்சே கொடுத்தாகணும்னு ரொம்ப அடம் பிடிச்சா. ஆமாம், எம்பிட்டு ஏமாத்துக்காரி எப்படி பேசினா தெரியுமா? பேசினதை பார்த்து நானும் உண்மை நினைச்சு இவளுக்குள்ள வக்காலத்து வாங்கினேன். ச்சே, ஆனா ஆர்டர் கொடுத்துட்டு ஆளையே காணோம். செஞ்சு வச்ச முறுக்கையும் அதிரசத்தையும் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம விழி பிதுங்கி போய் நின்னோங்க்கா. நாங்களே இப்போதான் சின்னதாக ஒரு தொழில் தொடங்கியிருக்கோம். மொத்த முதலை எடுத்து இதில் போட்டு கடங்காரனுக்கெல்லாம் பாக்கி சொல்லியிருந்தா. ஆனா உங்க மருமக எங்களை ஏமாத்திட்டு இந்த ஊருக்கு வந்து தீபாவளி கொண்டாடிட்டு இருக்காங்க.
அம்மா, நீ சொல்ற மாதிரி எங்களுக்கு சொந்த பந்தம் நம்பிட்டு பெரிய கும்பல்லாம் இல்லையே. எனக்குன்னு இருக்கிறது இவ ஒருத்தி தான். என் பையனும் ஃபாரின்ல இருக்கான். ஆனா நீ சொல்றது எதுவும் புரியலையே. இவளுக்கு சொந்தம்னு என்னை விட்ட யாருமே இல்லையேம்மா.
அதான்க்கா எனக்கும் சந்தேகமா இருக்கு. அப்ப இவளா இதெல்லாம் செய்யல, யாரோ சொல்லி கொடுத்து தானே செஞ்சிருக்கா.
டி சுந்தரி, என்னடி இதெல்லாம்? என்னென்னமோ சொல்றாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ வீட்டுக்கு போ, நான் வீட்டுக்கு வந்துடுறேன். எம்பிட்டு தூரம் கேட்டாலும் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறா உங்க மருமக. ஆமா, அதான் நாங்க போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டோம். நீங்க நகருங்க, அவெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போனாதான் உண்மை என்னன்னு வெளியே வரும். அவங்க கேட்கிற விதத்துல கேட்டா தானா வரப்போகுது.
ஐயோ மல்லிகா வேணாம், என் மருமகளுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன். ஏதோ தெரியாம பண்ணிட்டா. அவளை போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் அழைச்சிட்டு போவாதம்மா.
இப்ப என்னக்கா இது, நீங்க முதல்ல எந்திரிங்க.
இல்லம்மா, அவளுக்குன்னு சொந்த பந்தம்னு யாரும் கிடையாது. எங்க அண்ணனும் அண்ணியும் அவளை சின்ன வயசுலயே விட்டுட்டு இறந்துட்டாங்க. ஏதோ வெளியூர்ல தங்கி வேலை பார்க்குறாளே நினைச்சேன். வரப்பயே கட்டு கட்டா நோட்டு எடுத்துட்டு வந்தா. அப்பவே ஏதோ தவறு தப்பா பண்ணியிருப்பாளோன்னு சந்தேகப்பட்டேன். அதுக்கேற்ற மாதிரியே நடந்துருச்சு. என்ன ஏதுன்னு ஒன்றும் விளங்கல. ஆனா அவளை இப்படியெல்லாம் விட முடியாதுமா. எங்க அண்ணன் என்ன நம்பி தான் அவளை விட்டுட்டு போச்சு. இன்னைக்கு அவளை நான் அதோகதியா விட்டுட முடியாது. அவளை போலீஸ்லலாம் விட்டுறாதீங்கம்மா. எம்மா நீங்களாவது சொல்லுங்களேன். மல்லிகா எம்பிட்டு கோவப்படுறா, நீங்களாவது எடுத்து சொல்லுங்க.
ஏக்கா நீங்க இப்படி கெஞ்சாதீங்கக்கா, எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. தப்பு பண்ணது உங்க மருமக, நீங்க எதுக்கு இப்படி மண்டி போட்டு கெஞ்சிட்டு இருக்கீங்க? முதல்ல எந்திரிங்க. எந்திரித்த, எனக்காக நீ எதுக்கு இப்ப கெஞ்சிட்டு இருக்க?
நீ செவனேன்னு இரு சுந்தரி. போலீஸ் ஸ்டேஷன் கேஸ்ன்னு போனா நாளை பின்ன உன்னை யாரு கட்டுவா? பேசாம இரு. எம்மா, இன்னும் என் மருமகளுக்கு கல்யாணம் கூட ஆகல. அவளுக்கு நாளைக்கு ஒரு நல்ல இடத்துல சம்மந்தம் பண்ணணும். போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு ஏறி இறங்குனா அவ வாழ்க்கை என்ன ஆகும் சொல்லு? அவளை தயவு செஞ்சு விட்டுடுங்கம்மா.
சரி விட்டுடுறோம்.
அப்போ உண்மை என்னன்னு நீங்களே கேட்டு சொல்லுங்க.
சரி மல்லிகா, நான் கேட்டு சொல்றேன். சுந்தரி, எனக்கு நல்லா தெரியும் இதை நீயா செய்யலைன்னு. என்ன நடந்துச்சுன்னு மரியாதையா சொல்லிடு.
இல்ல இல்ல.
என்ன அப்ப நீ சொல்ல மாட்ட அப்படிதானே? சரி விடு. நீ மட்டும் இதை சொல்லல, அரளி விதையை அரைச்சு குடிச்சிட்டு நான் பாட்டுக்கு போய் சேர்ந்துருவேன். அப்புறம் இருக்கிற ஒரு அத்தையும் இல்லாம நீ தனி மரமா தான் நிக்கணும். யோசிச்சுக்க.
அத்தை, இப்படி இன்னொரு வாட்டி சொன்ன அம்பிட்டு தான் சொல்லிட்டேன்.
அப்ப உண்மையை சொல்லு.
அத மட்டும் கேட்காத.
அப்ப உண்மை இருக்கு அப்படிதானே? நீ யாரையோ காப்பாத்தணும்னு முடிவு பண்ணிட்ட. உன் சொந்த அத்தை போய் சேர்ந்தாலும் பரவாயில்ல, உனக்கு அடுத்தவளை காப்பாத்தணுங்கிறது தான் முக்கியமா இருக்கு அப்படிதானே? சரி விடு, நான் எதுக்கு இனிமே உயிரோட இருந்துகிட்டு? நான் போறேன். போலீஸ் வந்து உன்னை பிடிக்கிறத பாக்குற அளவுக்கு எனக்கு சக்தி இல்லம்மா, நான் போய் சேர்ந்துடுறேன்.
அத்தை சொன்னா கேளுங்க. ஐயோ அத்தை நில்லு. சரி நான் உண்மையை சொல்றேன்.
என்ன உண்மை வேற இருக்கும் போலயே. நான் கூட இவன் தான் பண்ணிருப்பான்னு நினைச்சேன். அப்ப இவளுக்கு பின்ன இருக்கிறது யாரு?
எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. ஏதோ காசுக்கு ஆசைப்பட்டு தெரியாத்தனமா இந்த தப்ப பண்ணிட்டேன். இதை நானா செய்யல. அப்புறம் யார் சொல்லி செஞ்ச? அது வந்து
அட சுந்தரி சொல்லுமா, யாரை இம்புட்டு நேரம் காப்பாத்த பாடுபடுற? சொல்லு, யாரா இருந்தாலும் சொல்லுமா.
அது வேற யாரும் இல்ல, என் சின்ன முதலாளி அம்மா நிர்மலா. என்னது நிம்மியா? ஆமா, எங்க முதலாளி அம்மாவோட மருமக அவங்க. அந்த வீட்டுல தான் நான் ரொம்ப வருஷமா வேலை பார்க்கறேன். அவங்க தான் போய் ஆர்டர் கொடுன்னு மொட்டையா சொன்னாங்க. சரி இவங்களுக்காக தான் ஆர்டர் கொடுக்க சொல்றாங்கன்னு போய் ஆர்டர் கொடுத்தேன். நான் கொடுக்குற அட்ரஸ் கொடுத்துட்டு வான்னாங்க. சரி வேற யாருக்கும் ஆர்டர் பண்ணி கொடுக்குறாங்க போலன்னு நினைச்சேன். ஆனா ஆர்டர் கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் உண்மை தெரியும், அவங்க வேணும்னே செஞ்சிருக்காங்கன்னு. சரி நம்ம விசுவாசமான ஆளு, எக்காரணத்து கொண்டும் காட்டி கொடுக்க கூடாதுன்னு அவங்க என்கிட்ட சத்தியம் வாங்கிக்கிட்டதுனால இவ்வளவு நேரம் உண்மையை மறைச்சேன்.
இவ அவ ஊர் பேரை சொன்னப்பயே நான் சந்தேகப்பட்டேன்க்கா. இப்பதான்ல தெரியுது எங்க மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு விழுந்திருக்குன்னு.
ஏக்கா அப்ப இம்புட்டு பிரச்சனைக்கு காரணம் அவதானா? அப்புறம் வேற யாரு? அவ ஒருத்தி தான். அக்கா இப்ப என்னக்கா பண்றது? எதா இருந்தாலும் அங்க போய் கச்சேரிய வச்சுக்குவோம். கூட்டிட்டு வாங்க போவோம்.
மல்லிகா, நீ கேட்ட உண்மையதான் என் மருமக சொல்லிட்டால, அவளை விட்டுருமா.
அக்கா பயப்படாதீங்க, உங்க மருமக உண்மையை சொல்லிட்டா. அவ மேல எந்த தப்பும் இல்லைன்னு எங்களுக்கு தான் தெரிஞ்சு போச்சுல்ல. இவளை ஆட்டி வச்சது அங்க இருக்கா, நாங்க அவளை தான் பார்க்க போறோம். இருந்தாலும் சாட்சி சொல்றதுக்கு இவ வேணும். ஆனா அப்படியே இருந்தாலும் அவ தான் உன்னை சொல்ல சொன்னாங்கிறதுக்கு உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா? இருக்கு. அப்ப சரி, இவளை கூட்டிட்டு வாங்கடி. உங்க மருமகளுக்கு ஒண்ணும் ஆகாது, அதுக்கு நான் பொறுப்பு. பத்திரமா பொழுதோட வீடு வந்து சேருவா.
சுந்தரி.
எத்த நீ ஒன்னும் கவலைப்படாத, அவங்க தான் ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாங்கல்ல. நான் போயிட்டு வந்துடுறேன், நீ தைரியமா இரு.
சரி அத்தா, போயிட்டு சீக்கிரமா வந்துரு.
வாங்க அம்மா, நான் வரேம்மா.
சரி அத்தா, பார்த்து போயிட்டு வா.
ம்.
எப்பா, இந்த நாத்து சரியான ஆளாக தான் இருப்பா போலயே. அவ ஆள் வீட்டில் இல்லைனாலும் அவ எப்படியாவது இவளுக்கு குடைச்சு கொடுத்துட்டு தான் இருக்கா. பயங்கரமான ஆளுதாம்மா.